அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய வீடியோவில் நாம் பார்க்குள்ளது 8ஆம் வகுப்பு சமூக அறிவியல் புதிய புத்தகத்தில் பொருளாதாரம் தலைப்பில் இடம்பெற்றுள்ள இரண்டாவது பாடம் பொது மற்றும் தனியார் துறைகள். நிச்சயமாக இந்த தலைப்பிலிருந்து அப்கமிங்காக வரக்கூடிய எல்லா போட்டித் தேர்வுக்கும் எக்கனாமிக் பகுதியிலேருந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி இடம்பெறும். அதனால் வீடியோஸை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். ஏற்கனவே நாம் எக்கனாமிக் பகுதியை பொறுத்தவரையும் 6ஆம் வகுப்பு முதல் பார்த்து வருகிறோம். அந்த வீடியோஸை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் எக்கனாமிக்ஸ்க்கான பிளேலிஸ்ட் தரப்பட்டுள்ளது, அதில் பார்க்காதவங்க போய் பார்த்துக்காங்க. மேலும் புதிதாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிங்க. குறிப்பாக ஸ்கூல் புக்ஸை வந்து நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். அதுவும் குறிப்பாக எக்கனாமிக்ஸில் அதில் மிக முக்கியமான எக்ஸாம் பாயிண்ட் ஆப்பில் தேர்ந்தெடுக்கப்பட்ட குறிப்புகளை மட்டும் நம்ம பார்க்க போகிறோங்க. வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். இந்தியா சுதந்திரம் அடைந்த பொழுது பார்த்திங்கன்னா அடிப்படையில் ஒரு வேளாண்மை பொருளாதார நாடாகவும் பலவீனமான தொழில்துறையை கொண்ட ஒரு நாடாகவும் இந்தியா விளங்கியது. அதுக்கடுத்து கால மாற்றத்திற்கேற்ப தொடர்ந்து வந்து கொள்கைகள், பொருளாதார கொள்கைகள், தொழிற்கொள்கைகளை கொண்டு வந்து அதற்கு அடுத்த நிலையில் வந்து டெவலப் பண்ணியிருப்பாங்க. இந்திய பொருளாதாரமானது சமதர்ம அடிப்படையில் இருக்க வேண்டும் என்று இந்தியா கருதியது. அப்போ இந்திய பொருளாதாரம் எந்த அடிப்படையில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க? சமதர்ம அடிப்படையில். குறிப்பாக இந்திய பொருளாதாரத்தை பொறுத்தவரையும் கலப்பு பொருளாதாரம்னு சொல்கிறாங்க. கலப்பு பொருளாதாரம்னா என்ன? இது ஆல்ரெடி கேள்வியாக கேட்டிருக்காங்க. இந்திய பொருளாதாரம் என்பது எந்த பொருளாதாரம்னு கேட்டிருக்காங்க. கலப்பு பொருளாதாரம். அது குறிப்பாக தனியார் மற்றும் பொதுத்துறை நிறுவனங்கள் செயல்பட்டு வருகிறது. பொருளாதாரத்தை இரு துறைகளாக பிரிக்கலாம். பொருளாதாரத்தை பொறுத்தவரை ரெண்டு துறைகளாக பிரிக்கிறாங்க. ஒன்று தனியார் துறை, பொதுத்துறைன்னு பிரிக்கிறாங்க. பொதுத்துறைனா பொதுத்துறை சேவை நோக்கிலும் தனியார் துறை லாப நோக்கிலும் செயல்படுகிறது. பொதுத்துறை பார்த்திங்கன்னா சேவை நோக்கிலும் தனியார் துறை லாப நோக்கிலும் செயல்படுகிறது. கலப்பு பொருளாதாரம் என்பது முதலாளித்துவம் மற்றும் பொது உடைமையின் கலவையாகும். கலப்பு பொருளாதாரம் என்பது முதலாளித்துவம் மற்றும் பொது உடைமையின் கலவையாகும். இதில் பொதுத்துறை நிறுவனங்கள் இந்திய பொருளாதாரத்தை ரெண்டாக பிரிக்கிறாங்க. ஒன்று பொதுத்துறை, ரெண்டு தனியார் துறை. பொதுத்துறையில் வந்து பார்த்திங்கன்னா துறைசார் பணிகள், சட்டப்பூர்வ நிறுவனங்கள், அரசு நிறுவனங்கள். அதே தனியார் துறையை பொறுத்தவரையும் தனிப்பட்ட உரிமையாளர், கூட்டு நிறுவனங்கள், கூட்டு இந்து குடும்ப தொழில்கள், கூட்டு நிறுவனங்கள், அடுத்து நிறுவனங்கள், பன்னாட்டு நிறுவனங்கள். நிறுவனங்களில் ரெண்டாக பிரிக்கிறாங்க. ஒன்று பொது வரையறுக்கப்பட்டது, தனியார் வரையறுக்கப்பட்டதுன்ட்டு பிரிச்சிருப்பாங்க.
பொதுத்துறையின் வரையறை. அரசு பொதுமக்களுக்கு பண்டங்கள் மற்றும் சேவைகளை வழங்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ள துறை தான் பொதுத்துறைன்னு சொல்லலாம். பொதுத்துறையின் வரலாறை பொறுத்தவரையும் 1947 இந்தியா சுதந்திரம் அடைந்த போது அது பலவீனமான தொழில்துறை தளத்தை கொண்ட வேளாண்மையை முதன்மையாக கொண்ட நாடாக இருந்தது. ஆங்கிலேயர்கள் நிறுவிய 18 இந்திய போர் தளவாட தொழிற்சாலைகள் மட்டுமே நாட்டில் இருந்தன. ஆங்கிலேயர்கள் நிறுவிய 18 இந்திய போர் தளவாட தொழிற்சாலைகள் மட்டுமே நாட்டில் இருந்தன. பம்பாய் திட்டத்தை தொடர்ந்து பம்பாய் திட்டம் பார்த்தீங்கன்னா 1940 ஆல்ரெடி TNPSCயில் கேட்டிருக்காங்க. பம்பாய் திட்டம்னு எப்போ எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்ட்டு 1940. இந்த பம்பாய் திட்டத்தை 1940 கட்டமைப்பதற்கு அரசாங்கத்தின் தலையீடு மற்றும் ஒழுங்குமுறைகளின் தேவையை நோக்கமாக கொண்டு 1948ஆம் ஆண்டு முதல் தொழில்துறை கொள்கை தீர்மானத்தின் அறிவிப்பில் தொழில்துறை வளர்ச்சியின் யுக்திகளை பரந்த வரையறைகளை கொண்டு வகுத்தது. அப்போ முதல் தொழில்துறை கொள்கை தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு 1948. இந்த கேள்வியும் ஆல்ரெடி TNPSCயில் கேட்டிருக்காங்க. இதைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மார்ச் 1950 அமைச்சரவை தீர்மானத்தால் திட்டக்குழு அமைக்கப்பட்டது. இதுவும் ஓல்டு ப்ரீவியஸ் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. திட்டக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு எப்போ? 1950 மார்ச் மாதம் தொடங்கியிருக்காங்க. ஸோ என்ன தீர்மானம்னா அமைச்சரவை தீர்மானத்தால். அதுக்கடுத்து தொழில்துறை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. தொழில்துறை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1951. ஜவஹர்லால் நேரு இறக்குமதிக்கு மாற்று தொழில்மயமாக்கலின் அடிப்படையில் ஒரு பொருளாதார கொள்கையை ஊக்குவித்து கலப்பு பொருளாதாரத்தை ஆதரித்தார். ஜவஹர்லால் நேரு இறக்குமதிக்கு மாற்றாக தொழில்மயமாக்கலின் அடிப்படையில் ஒரு பொருளாதார கொள்கையை ஊக்குவித்து கலப்பு பொருளாதாரத்தை ஆதரித்தார். இந்தியாவினுடைய இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம். இந்தியாவினுடைய இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் 1956லேருந்து 60 வரை. இந்தியாவின் இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தில் 1956ஆம் ஆண்டு தொழில்துறை கொள்கை தீர்மானமும் நேருவின் தேசிய தொழில்மயமாக்கல் கொள்கையை பூர்த்தி செய்ய பொதுத்துறை நிறுவனங்கள் வளர்ச்சியை வலியுறுத்தியது. அப்போ இரண்டாவது தொழில்துறை கொள்கை தீர்மானம் 1956, இதுவும் கேட்டிருக்காங்க. அப்போ முதல் தொழில்துறை தீர்மானம் 1948, 2 56. இந்தியாவின் பொதுத்துறை நிறுவனங்களின் தந்தை என்று அழைக்கப்படும் டாக்டர் வி கிருஷ்ணமூர்த்தி முன்னெடுத்து சென்றார். இந்த கேள்வி ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. இந்தியாவின் பொதுத்துறை நிறுவனங்களின் தந்தை, இந்தியாவின் பொதுத்துறை நிறுவனங்களின் தந்தை யாரு? வி கிருஷ்ணமூர்த்தி.
வி. கிருஷ்ணமூர்த்தி. இந்தியாவின் பொதுத்துறை நிறுவனங்களின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் வி. கிருஷ்ணமூர்த்தி. அடுத்து இந்திய புள்ளிவிவர நிபுணர் பேராசிரியர் PC Mahalanobis அதன் உருவாக்கத்திற்கு கருவியாக இருந்தார். இது பின்னர் பிரிட்மேன் மகலனோபிஸ் மாதிரி என்றும் அழைக்கப்பட்டது. அடுத்து 1991ஆம் ஆண்டின் தொழில்துறை கொள்கை முந்தைய அனைத்து கொள்கைகளிலிருந்தும் தீவிரமாக வேறுபட்டது. இந்த தொழில்துறை கொள்கை தான் 1991 வந்து எல்பிஜின்னு சொல்லுவாங்க. எல்பிஜி எப்போ அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்கன்னா 1991 ஜூலை 24ஆம் தேதி வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. இது அப்படியே டேட்டோட ரீசெண்டாக கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. எப்போ வந்து புதிய தொழில்துறை கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்டது நாளோடு கேட்டிருந்தாங்க. 1991 ஜூலை 24. பொதுத்துறையினுடைய நோக்கங்கள் என்னெல்லாம் பொதுத்துறை நோக்கங்களாக இருக்கும்? உள்கட்டமைப்பு உருவாக்கணும், விரிவாக்கம் செய்தல், அதன் மூலமாக விரைவான பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்துதல், வளர்ச்சிக்கான நிதி ஆதாரங்களை உருவாக்கணும், வருமானம் மற்றும் செல்வங்களை மறுபகிர்வு செய்வதை ஊக்குவிக்கணும், வேலைவாய்ப்புகளை உருவாக்கணும், சமச்சீர் வட்டார வளர்ச்சியை ஊக்குவித்தல், சிறிய அளவிலான மற்றும் துணை தொழில்கள் வளர்ச்சியை ஊக்குவிக்கணும், ஏற்றுமதி ஊக்குவிப்பு மற்றும் இறக்குமதிக்கு மாற்றீடை துரிதப்படுத்துதல். இதெல்லாம் தான் பொதுத்துறை நிறுவனங்களுடைய நோக்கங்களாக இருக்குது. பொதுத்துறை நிறுவனங்களை ரெண்டு வகையான பொதுத்துறை நிறுவனங்களாக பிரிக்கிறாங்க. ஒன்று, அரசாங்கத்தின் வசூல், வரி, கடமைகள், கட்டணங்கள் போன்றவற்றால் அவர்கள் திரட்டும் வருவாயின் மூலம் அரசாங்கம் அவர்களுக்கு முழுமையாக நிதியளிக்கும். நிறுவனத்தின் மொத்த பங்கு மூலதனத்தில் 51% அதிகமாக இருப்பது தான் பொதுத்துறை நிறுவனம். இதுவும் வந்து கேட்டிருக்காங்க. பொதுத்துறை நிறுவனம் எவ்வளோ பங்கு வச்சுருக்கணும்? 51% அதிகமாக இருக்கிறது எல்லாமே பொதுத்துறை நிறுவனங்கள் தான். ஸோ பொதுத்துறை நிறுவனங்களில் மிக முக்கியமாக இருக்கிறது எதெல்லாம் பொதுத்துறை, மிகப்பெரிய பொதுத்துறைக்கு எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா அஞ்சல் சேவைகள், ரயில்வே சேவை, பாதுகாப்பு, கல்வி, சுகாதார வசதிகளை குறைந்த செலவில் வழங்குதல், வேலைவாய்ப்புகளை உருவாக்குதல். பொதுத்துறையினுடைய உறுப்புகளை பார்க்கலாம். பொதுத்துறையில் என்னென்ன உறுப்புகள் இருக்குன்னா அரசு துறைகளால் நிர்வகிக்க செய்யப்படும் நிறுவனங்கள். அப்போது அரசு துறைகளால் நிர்வகிக்க செய்யப்படும் நிறுவனங்களுக்கு எடுத்துக்காட்டு தபால் மற்றும் தந்தி, ரயில்வே, துறைமுக அறக்கட்டளை, இந்தியாவில் நீர்ப்பாசன திட்டங்கள். அடுத்து கூட்டுத்துறை நிறுவனங்கள். கூட்டுத்துறை நிறுவனங்கள்னால் இது ஒரு நிறுவன சட்டத்தால் நிர்வகிக்கப்படுது மற்றும் அரசாங்கம் ஒரு பிரதான பங்குதாரராக இருந்து கட்டுப்படுத்தும். கூட்டுத்துறை நிறுவனங்களுக்கு எடுத்துக்காட்டு இந்தியன் ஆயில் பெட்ரோனஸ் தனியார் நிறுவனம், இந்தியன் ஆயில் ஸ்கை டேங்கிங் நிறுவனம், ரத்தனகிரி கேஸ் அண்ட் பவர் தனியார் நிறுவனம், இந்தியன் செயற்கை ரப்பர் நிறுவனம். கேள்வி கேட்பாங்க, கூட்டுத்துறை நிறுவனங்களில் சரியானது எது, பொருந்தாதது எதுன்னு கேட்பாங்க, பார்த்துக்கோங்க. அடுத்து பொதுக்கழகம். பொதுக்கழகம் அமைப்பானது பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்படும் சட்டத்தினால் பொதுக்கழகத்தினை நிறுவுவது.
எந்த சட்டம்? பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்படும் சட்டத்தினால் பொதுக்கழகம் நிறைவேற்றப்படுகிறது. எடுத்துக்காட்டு LIC, Air India, RBI Reserve Bank of India, மின்சார வாரியம், இதெல்லாம் பொதுக்கழகத்தில் அடங்கும். அடுத்து தொழில்களை வகைப்படுத்துதல். தொழில்களை வகைப்படுத்துதலை பொறுத்தவரையும் இந்திய பொதுத்துறை நிறுவனங்கள் இந்திய அரசின் 1956ஆம் ஆண்டு தொழிற்கொள்கை தீர்மானத்தின் வாயிலாக ஒரு தோற்றத்தை கண்டிருக்கு. கேள்வி கேட்பாங்க, இந்திய பொதுத்துறை நிறுவனங்கள் எந்த தீர்மானத்தின் வாயிலாக புதிய தோற்றத்தை பெற்றன? இரண்டாவது தொழிற்துறை தீர்மானம் 1956 வாயிலாக மாற்றம் ஏற்பட்டிருக்கு. அதில் அரசுக்கே உரிய சொந்தமான தொழில்கள், அரசுக்கே உரிய சொந்தமான தொழில்களை அட்டவணை ஏல அமைக்கிறாங்க. தனியார் துறை தொழில்களை பொறுத்தவரையும் அட்டவணை பியில் வைக்கிறாங்க. மீதமுள்ள தொழில்களை அட்டவணை சின்னு பிரிக்கிறாங்க. மூணாக பிரிக்கிறாங்க தொழில்துறையை. அடுத்து பொதுத்துறையில் இருக்கக்கூடிய 9 வகைகள். 1 விமான நிறுவனங்கள், கப்பல் போக்குவரத்து, ரயில்வே, மின் உற்பத்தி, தொலைத்தொடர்பு 1. 2 பொதுத்துறை நிறுவனங்கள் கட்டளை பொருளாதாரத்தின் அதிகாரங்களை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும். கட்டளை பொருளாதாரம்னா எக்ஸாம்பிள் வந்து பாதுகாப்பு, வங்கிகள், நிலக்கரி சுரங்கங்கள், எண்ணெய் எஃகு போன்றவை தான் கட்டளை பொருளாதாரத்தின் அதிகாரங்களை கொண்டுள்ளது. அடுத்து 3 பொதுத்துறை ஒரு தொழில் முனைவோர் பங்கினை வகிக்க வேண்டும். அதாவது வேறு விதமாக கூறினால் இதனை மூலதன தீவிர தொழில்கள் என்று கூறலாம். அப்போ மூலதன தீவிர தொழில்கள்னாவே இரும்புத்தாது, பெட்ரோ வேதிப்பொருள், உரம், சுரங்கம், கப்பல் கட்டுமானம், கனரக பொறியியல் போன்றவை வந்து இருக்கும். அடுத்து அரசின் முற்றுரிமையின் கீழ் உள்ள பொதுத்துறை நிறுவனங்கள் இதில் அடங்கக்கூடியது. எடுத்துக்காட்டு தொலைத்தொடர்பு உபகரணங்கள், பாதுகாப்பு உற்பத்தி, ரயில்வே, ரோலிங் ஸ்டாக் போன்றவை. அடுத்து உயர் தொழில்நுட்ப தொழில்களுக்கு மட்டுமே பிரத்யேகமாக இருக்கும் பொதுத்துறை நிறுவனங்கள். உயர் தொழில்நுட்ப தொழில்கள் எடுத்துக்காட்டு அணுசக்தி, அது வந்து யார்கிட்ட இருக்குன்னா கவர்மெண்ட் கிட்ட தான் இருக்கணும். அடுத்து 6 நுகர்வோர் சார்ந்த பொதுத்துறை நிறுவனங்கள். எக்ஸாம்பிள் மருந்து, காகிதம், உணவு, இதையே யார் வச்சுருப்பாங்கன்னா மத்திய அரசு தான் வச்சுருப்பாங்க, குறிப்பாக கவர்மெண்ட் வச்சுருப்பாங்க. அதுக்கடுத்து நலிவடைந்த தனியார் நிறுவனங்களை கையகப்படுத்துவதற்கு அமைக்கப்பட்ட பொதுத்துறை நிறுவனங்கள். எடுத்துக்காட்டு ஜவுளி, பொறியியல் போன்றவை. 8 வர்த்தக கழகமாக அமைக்கப்பட்டுள்ள பொதுத்துறை நிறுவனங்கள். இந்திய உணவுக் கழகம், FCI, CCI. 9 ஆலோசனை மற்றும் பொறியியல் சேவை வழங்கும் பொதுத்துறை நிறுவனங்கள். எடுத்துக்காட்டு மெக்கான் நிறுவனம். ஸோ எதெல்லாம் வந்து இந்திய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு 9 வகையான தொழில் நிறுவனங்களை பற்றி கொடுத்துருப்பாங்க. அடுத்து நிதி ஆயோக். நிதி ஆயோக்கை பொறுத்தவரையும் வந்து பார்த்திங்கன்னா திட்டக்குழுவுக்கு மாற்றாக ஏற்படுத்தப்பட்டது. நிதி ஆயோக் எப்போ ஏற்படுத்தினாங்கன்னா, நிதி ஆயோக் 2015 ஜனவரி 1ஆம் தேதி ஏற்படுத்தியிருப்பாங்க. கண்டிப்பாக இந்த நிதி ஆயோக்கை பற்றி ஒரு கேள்வி வந்து TNPSCயில் இல்லாமல் இருக்காது. ஆஃப்டர் சேஞ்சுக்கு பிறகு, திட்டக்குழுவுக்கு மாற்றத்துக்கு பிறகு நிதி ஆயோக் ரிலேட்டடான ஒரு கேள்வி இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வேணால் செக் பண்ணி கூட பாருங்கள். ப்ரீவியஸ் கொஸ்டினில் நிதி ஆயோக் ரிலேட்டடான ஒரு கொஸ்டின் எக்கனாமிக்ஸில் இருக்குது. அதனால் தெளிவாக பார்த்துக்கோங்க. ஏற்கனவே நிதி ஆயோக் தொடங்கப்பட்ட ஆண்டு கேட்டிருக்காங்க, 2015 ஜனவரி 1. நிதிக்குன்னா என்ன விரிவாக்கம், இதுவே ஒரு டைம் எக்ஸாம்பிளில் கேட்டிருக்காங்க. NITI National Institute for Transforming India என்பதன் விரிவாக்கம் தான் நிதி ஆயோக். இதையும் கேட்டிருக்காங்க, பார்த்துக்கோங்க. நிதி ஆயோக் என்பது 65 ஆண்டுகள் பழமையான திட்டக்குழுவுக்கு மாற்றாக அமைக்கப்பட்ட குழுன்னு சொல்லலாம். இது அமைச்சகங்களுக்கும் மாநிலங்களுக்கும் நிதி ஒதுக்க திட்டக்குழுவிற்கு அதிகாரம் உள்ளது. ஆனால் இந்த அதிகாரம் தற்போது நிதி அமைச்சகத்தின் கீழ் உள்ளது. நிதி ஆயோக்கை பொறுத்தவரை எப்போ தொடங்கியிருக்காங்க? 2015 ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து நிதி ஆயோக் செயல்பட ஆரம்பித்துள்ளது. இது ஆல்ரெடி கேட்டிருக்கான்னு சொல்லியாச்சு. அடுத்து 9 வகையான பொதுத்துறை நிறுவனங்கள்: விமான போக்குவரத்து, பாதுகாப்பு, கனரக பொறியியல், ரயில்வே, அணுசக்தி, மருந்துகள், பருத்தி நெசவு, இந்திய உணவுக் கழகம், மெக்கான். இதெல்லாம் வந்து 9 வகையான பொதுத்துறை நிறுவனங்களுக்கு எக்ஸாம்பிள்ஸ் கேட்கலாம். பொதுத்துறை நிறுவனங்களில் எத்தனை இருக்குன்னு கேட்பாங்க. 9 வகையான பொதுத்துறை நிறுவனங்கள் உள்ளன. சமூக பொருளாதார மேம்பாடு. ஒரு நாட்டின் சமூக பொருளாதார மேம்பாடு எதை பொறுத்து அமைக்கிறாங்கன்னா மொத்த உள்நாட்டு உற்பத்தி, ஆயுட்காலம், கல்வி அறிவு, வேலைவாய்ப்பின் அளவு போன்ற இதை குறிக்கக்கூடியது. புதிய மதியுரையக குழு, திங்க் டேங்க், இதையே கேட்டிருக்காங்க. அதாவது நிதி ஆயோக்கை தான் என்னன்னு சொல்கிறாங்கன்னா மதியுரையக குழு திங்க் டேங்க் என்று அழைக்கப்படும் அமைப்பு எதுன்னு கேட்டிருக்காங்க ஆல்ரெடி TNPSCயில். ஸோ இதுவும் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி தான், பார்த்துக்கோங்க. சமூக பொருளாதார வளர்ச்சி குறியீடுகள். இதெல்லாம் சமூக பொருளாதார வளர்ச்சி குறியீடுகளாக இருக்குன்னா மொத்த உள்நாட்டு உற்பத்தி, மொத்த உள்நாட்டு உற்பத்தி. ஸோ மொத்த உள்நாட்டு உற்பத்தியை பொறுத்தவரையும் இது வந்து சமூக பொருளாதார வளர்ச்சி குறியீடுல மிக முக்கியமாக இருக்குது. இந்த மொத்த உள்நாட்டு உற்பத்தியானது GDP, gross domestic product என்பது சமூக பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்துவதில் துணை புரிகிறது. தொழில்துறையில் தனியார் மற்றும் பொதுத்துறையின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் விகிதம் அதிகரித்துள்ளது. இது அரசினுடைய நிதி அதிகரிப்பதோடு மட்டுமில்லாமல் பொது செலவுகளையும் அதிகரிக்கிறது. ஆயுட்காலம் ரெண்டாவது சமூக பொருளாதார வளர்ச்சி குறியீடுகள் ரெண்டாவதாக இருக்கிறது ஆயுட்காலம். ஆயுட்காலத்தை பொறுத்தவரையும் 2011ஆம் ஆண்டு இந்தியாவின் மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி சராசரி ஆயுட்காலம் ஆண்களுக்கு 65.80 ஆண்டுகளும் பெண்களுக்கு 68.33 ஆண்டுகளும் உள்ளது. சராசரி ஆயுட்காலத்தை பொறுத்தவரையும் ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. ஆண்களுக்கு வந்து 65.80, பெண்களுக்கு 68.33 ஆண்டுகள் உள்ளன. 2018-19 மத்திய வரவு செலவு திட்டத்தில் தேசிய சுகாதார உற்பத்தி திட்டத்தை அரசாங்கம் அறிவித்தது. அப்போ எந்த வரவு செலவு திட்டத்தில் தேசிய சுகாதார உற்பத்தி திட்டத்தை அறிவித்தாங்க? 2018 to 19 மத்திய வரவு செலவு திட்டத்தை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. அடுத்து கல்வி அறிவை பொறுத்தவரையும் கல்வி அறிவும் வந்து சமூக பொருளாதார மேம்பாட்டில் மிக முக்கியமாக இருக்குது. இதில் அனைவருக்கும் கல்வி இயக்கம் இந்திய அரசின் முதன்மையான திட்டமாகும். அனைவருக்கும் கல்வி இயக்கம் SSAன்னு சொல்லுவாங்க, சர்வ சிக்ஷ அபியான். இதுவும் ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. 6 முதல் 14 வயதுடைய குழந்தைகளுக்கு வாழ்க்கை திறன்களுடன் கூடிய இலவச மற்றும் கட்டாய கல்வி வழங்குவதற்காக செயல்படுத்தப்பட்டது தான் அனைவருக்கும் கல்வி இயக்கம்னு சொல்லலாம். அதற்கடுத்து இடைநிலை கல்வி திட்டம் RMSAன்னு சொல்லலாம். திறன் வகுப்பு ஸ்மார்ட் கிளாஸ், மின்னணு கற்றல் இ-லேர்னிங், இலவச கணினி திறன் வகுப்புகள் மற்றும் கற்பதற்கான இயற்கையான சூழல் வழங்குதல் எக்கோ ஃப்ரெண்ட்லி போன்ற திட்டங்களும் அரசால் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. வேலைவாய்ப்பை பொறுத்தவரையும் வந்து பார்த்திங்கன்னா முதன்மை துறையிலிருந்து இரண்டாம் நிலை மற்றும் மூன்றாம் நிலை வேலைவாய்ப்பாக மாறியுள்ளது. குறிப்பாக வந்து அதிக எண்ணிக்கையிலான தொழிலாளர்கள் வந்து நகரத்தை நோக்கி தான் பயணிக்கிறாங்க. அதற்காக வந்து திறன் நகரம், அதாவது ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தை மத்திய அரசு தொடங்கியுள்ளது. அடுத்து வீடு மற்றும் சுத்தமான குடிநீர் மற்றும் சுகாதாரம் வழங்குதல் வந்து இந்தியாவினுடைய மிக முக்கிய கடமையாக இருக்குது. குறிப்பாக ஒரு அரசினுடைய கடமையாக இருக்கும். அரசு துறையானது வீட்டு வசதிகள், சுத்தமான குடிநீர் வசதிகள் மற்றும் சுகாதார வசதிகள் தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் வழங்குகிறது. எந்த திட்டத்தின் கீழ் வழங்குறாங்க? தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் வழங்குகிறார்கள். சமூக பொருளாதார மேம்பாட்டில் மொத்த உள்நாட்டு உற்பத்தி அதாவது GDP வந்து பார்த்திங்கன்னா 2018-19 GDPயில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் வேளாண் துறையினுடைய பங்களிப்பு எவ்வளோன்னா 15.87% இருக்குது வேளாண் துறை இது. அதே தொழில்துறை வந்து பார்த்திங்கன்னா 29.73% இருக்குது. இது மீதி இருக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா பணிகள் துறை. இந்த சர்வீஸ் டிபார்ட்மெண்ட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா 54.40%. இதுவே கேள்வியை கூட கேட்கலாம். அப்போது 2018-19 மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் வேளாண் துறையின் பங்களிப்பு எவ்வளோன்னு கேட்கலாம், அல்லது தொழில்துறையின் பங்களிப்பு எவ்வளோன்னு கேட்கலாம், பணிகள் துறையுடைய பங்களிப்பு கேட்கலாம். வேளாண் துறைனா 15.87%, தொழில்துறைனா 29.73%, பணிகள் துறைனா 54.40%. பொதுத்துறையினுடைய முக்கியத்துவம். ஸோ என்னென்ன முக்கியத்துவம் இருக்குன்னா, பொதுத்துறையினால் பொதுத்துறை மற்றும் மூலதனத்தை உருவாக்க முடிகிறது, பொருளாதார மேம்பாட்டுக்கு மிக முக்கிய பங்கு வகிக்கிறது, சமச்சீரான வட்டார வளர்ச்சி காணப்படுகிறது. அடுத்து வேலைவாய்ப்பை உருவாக்கக்கூடியதாக இருக்குது. 2011ஆம் ஆண்டில் பணியமர்த்திய நபர்களின் எண்ணிக்கை மட்டும் 150 லட்சம். 2011 பணியமர்த்திய நபர்களின் எண்ணிக்கை 150 லட்சமாக உள்ளது. அடுத்து ஏற்றுமதி ஊக்குவிப்பு மற்றும் அந்நிய செலாவணி வருவாய் வந்து அதிகரிப்பதற்கு வாய்ப்பாக உள்ளது. குறிப்பாக மாநில வர்த்தக நிறுவனம் STC, தாதுக்கள் மற்றும் உலோக வர்த்தக நிறுவனம் MMTC, Hindustan எஃகு நிறுவனம், பாரத மின்னணு நிறுவனம், இந்துஸ்தான் இயந்திர கருவிகள் போன்ற ஏற்றுமதி மேம்பாட்டில் சிறப்பாக செயல்படுகின்றன. அடுத்து நலிவடைந்த தொழில்கள் பாதுகாப்பு தருவதில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. 7, இறக்குமதி மாற்றாக சில பொதுத்துறை நிறுவனங்கள் குறிப்பாக முன்னர் இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்களை உற்பத்தி செய்வதற்காகவும் அந்நிய செலவாணையை சேமிப்பதற்காகவும் தொடங்கியிருப்பாங்க. எக்ஸாம்பிள், எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு ஆணையம் ONGC, இந்திய எண்ணெய் நிறுவனம், பாரத மின்னணு நிறுவனம் போன்றவை இறக்குமதி மாற்றீடு மூலம் அந்நிய செலாவணியை சேமித்துள்ளது. இந்திய ரயில்வேயானது அதிக அளவில் பணியாளர்களை கொண்ட ஒரு பொதுத்துறை நிறுவனமாகும். இந்திய ரயில்வே ஆனது அதிக அளவில் பணியாளர்களை கொண்ட ஒரு பொதுத்துறை நிறுவனமாக செயல்பட்டு வருகிறது. பொதுத்துறைக்கும் தனியார் துறைக்குள்ள வேறுபாடுகளை பார்க்கலாம். பொதுத்துறை தொழில்களின் உரிமை அரசாங்கத்திட்ட இருக்கும், இங்கே தனிநபர்கள்கிட்ட இருக்கும். தனியார் துறையில் பொது வருவாய் வருமான பண்டங்கள் மற்றும் பணிகள் மீது விதிக்கும் வரியை பொறுத்தது. தனியார் துறையில் பங்குகள் மற்றும் கடன் பத்திரங்களை வழங்குதல் அல்லது கடன் வாங்குவதை பொறுத்தது. பொதுத்துறையில் தொழிலாளர்களுக்கு முறையான ஊதியத்தை உறுதி செய்கிறது. தனியார் துறையில் வந்து பார்த்திங்கன்னா தொழிலாளர்களை சுரண்டுகிறது. பொதுத்துறை இது ஒரு சிலர் கைகளிலோ அல்லது பணக்காரர்களிடம் பெரும் செல்வத்தை குவிக்க அனுமதிக்காது. ஆனால் தனியார் துறையில் குவிக்க அனுமதிக்கும். பொதுத்துறை நிறுவனங்களுக்கு NLC, SAIL, BSNL போன்றவை எக்ஸாம்பிள்ஸ். தனியார் துறைக்கு எடுத்துக்காட்டு TVS, Ashok Leyland, Tata Steel, Reliance போன்றவை. வரி ஏய்ப்பு கிடையாது பொதுத்துறையில், ஆனால் தனியார் துறையில் வரி ஏய்ப்பு உண்டு. இது சேவை நோக்கமுடையது பொதுத்துறை. தனியார் நோக்கம் வந்து தனியார் வந்து பார்த்திங்கன்னா முற்றிலும் லாப நோக்கமுடையது. பொதுத்துறையில் சமூக ரீதியாக பின்தங்கிய மக்களுக்கு முன்னுரிமை அளித்து அவர்களுக்கு இடஒதுக்கீடு முறை நடைபெறுத்துவாங்க. ஆனால் இங்கே சமூக ரீதியெல்லாம் பின்பற்ற மாட்டாங்க, ப்ரைவேட்டில் இடஒதுக்கீடு பின்பற்ற மாட்டாங்க. தனியார் துறையின் வரையறை. தனியார் துறை வந்து பார்த்திங்கன்னா தனியார் தனிநபர்கள் அல்லது நிறுவனங்களுக்கு சொந்தமான அவர்களால் கட்டுப்படுத்தப்பட்டு மற்றும் நிர்வகிக்கப்படும் ஒரு தேசிய பொருளாதாரத்தின் பிரிவு தான் தனியார் துறைன்னு சொல்கிறாங்க. இது வந்து தனியார் துறை நிறுவனங்கள் தனியார் அல்லது பொது வர்த்தக நிறுவனங்கள் அளவு அடிப்படையில் பிரிக்கிறாங்க. இரண்டு வழிகளில் உருவாக்கப்படுகிறது தனியார் துறை. அதாவது ஒரு புதிய நிறுவனத்தை உருவாக்குவதன் மூலமாகவோ அல்லது எந்த ஒரு பொதுத்துறை நிறுவனத்தை தனியார் மயமாக்குவதன் மூலமாகவோ ஒரு தனியார் துறை உருவாகிறது. தனியார் துறை என்பது நாட்டின் பொருளாதார அமைப்பினுடைய ஒரு பகுதியாக உள்ளது. இது அரசாங்கத்தை விட தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்களால் நடத்தப்படக்கூடியதாக இருக்கும். முக்கிய தனியார் நிறுவனங்கள் எதெல்லாம் முக்கிய தனியார் நிறுவனங்கள் பார்த்துக்கோங்க. இன்ஃபோசிஸ் நிறுவனம், ஆதித்யா பிர்லா நிறுவனம், ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரியல் நிறுவனம், டாடா குழுமங்கள், விப்ரோ நிறுவனம், இந்துஸ்தான் யூனிலிவர் நிறுவனம், ICICI வங்கி நிறுவனம்.
ஸோ இதில் மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா தனியார் துறையினுடைய பணிகளை பார்க்கலாம். தனியார் துறையினுடைய பணிகள் குறிப்பாக அதனுடைய புதுமை செயல்பாடு, நவீனமயமாக்குதல் உருவாக்குறது தான் முக்கியமான செயல்பாடு. புதுமையையும் நவீனமயமாக்குதல் உருவாக்குதான் ப்ரைவேட் செக்டாருடைய மிக முக்கியமான பணியாக இருக்குது. குறிப்பாக லாப நோக்கத்தோடு இயங்க கண்டறிவதற்கும், உற்பத்தியின் புதிய நுட்பங்களை கண்டறிவதற்கும், உற்பத்தி நடவடிக்கைகளை விஞ்ஞான முறையில் நிர்வகிப்பதற்கும் தூண்டுகிறது. உள்கட்டமைப்பு மற்றும் சேவைகளை மேம்படுத்துதல் மற்றும் பராமரித்தலுக்கு உதவுகிறது. இருக்கின்ற வணிகங்களை ஊக்குவித்தல், விரிவுபடுத்த பயன்படுகிறது தனியார் துறை. மனித மூலதன வளர்ச்சியை ஊக்குவித்தல், பாதிக்கப்படக்கூடிய குழுக்களுக்கு குறிப்பாக தொழிலாளர் சந்தையில் பங்கேற்க உதவுதல் மற்றும் சமூக வணிகம் மற்றும் கூட்டுறவு, உள்ளூர் பரிமாற்ற அமைப்புகள், முறைசாரா கடன் போன்றவற்றை ஊக்குவிப்பதன் மூலம் சமூக வளர்ச்சியை ஊக்குவித்தல். சிறு நுண் மற்றும் நடுத்தர நிறுவனங்களை SMME, small micro medium enterprises வழங்குவதன் மூலம் அளிப்பு பக்க நடவடிக்கைகள் மற்றும் தேவை பக்க நடவடிக்கைகளை கோருதல், நகரத்தின் முதலீடை ஈர்த்தல். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பொதுத்துறை தனியார் துறைகளுடைய நிறுவனங்களுடைய மிக முக்கிய பங்களிப்பாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக எக்கனாமிக்கில் 9th social science பகுதியில் இருக்கக்கூடிய லெசன்ஸை நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.